ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன் இந்த இடம் எவ்வளோ குப்பையாக இருக்குன்னு. இந்த பிளாஸ்டிக் பாட்டில்லாம் உள்ளே கிடக்கிறதுனால மண்ணு கெட்டு போயிடும்னு சொல்லி அம்மா வந்து வேறு செடி நடலான்னு சொல்லி இந்த பாதி செடி எடுத்துட்டு இந்த மாதிரி காஞ்சி போன செடியெல்லாம் எடுத்துட்டு புது செடி நட்டு வைக்கலான்னு களத்தில் இறங்கியிருக்காங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாயா.
இதை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் க்ளீன் பண்ண போகிறேன். புல்லுலாம் நிறையா இருக்குது. இங்க பாருங்க, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு
அது மட்டும் இல்லாமல் நிறைய இது காஞ்சி போச்சு. இதுனா டிசம்பர் செடியா?
டிசம்பர் செடி
இது வந்து நம்ம கொஞ்ச நாளில் நட்டு வச்சோன்னா கொஞ்ச நாள்லேயே வந்துடும். அதனால இதையும் வெட்டிடலாம். நல்லா காற்றடிச்சிட்ருக்கு. எங்கள் அம்மா எப்படி உக்காந்துருக்காங்கன்னு பாருங்க. உள்ளே இருக்கிற புல்லெல்லாம் பிடுங்கிட்டு இருக்காங்க. அந்த பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துருமா?
எடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இது என்ன மஞ்சள் செடியா?
புல் மஞ்சள் எல்லாம் இருக்குது நிறைய. புல் அது மஞ்சள்.
இது நல்லா மேலேயும் வளர்ந்துருக்கு. நாங்கள் தொட்டியில் மேலே வச்சுருந்தோம், அதுவும் நல்லா வளர்ந்துருக்கு.
இது பாருங்க, பப்பாளி எப்படி காஞ்சி போச்சு.
இது ரொம்ப நாளாக காப்பாற்றணும் காப்பாற்றணும்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் காப்பாற்ற முடியல.
அதையும் க்ளீன் பண்ணிட்டோம்.
டிசம்பர் செடியை உடச்சாச்சு. குப்பையெல்லாம் எடுத்து இங்கே போட்டு அப்புறம் இங்கே இருக்க புல்லையும் க்ளீன் பண்ணிட்டு இதெல்லாம் எடுத்து வெளியே போட்டுருவோம். குப்பைக்காரங்க நாளைக்கு வரும்போது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. புல்லெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துடலாம்.
புல்லு பிடுங்கிறதுக்கு முன்னாடி இந்தா இங்கே பாருங்க,
இங்கே பாருங்களேன், இது வந்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம். தக்காளி மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு.
இது கொண்டா நான் எடுக்கேன்.
ஓமவல்லி
இங்கே பாருங்க என்ன பண்ணுதுன்னு நிக்கிட்டா. நான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அவள் வந்து அந்த தக்காளியை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். சொடக்கு தக்காளி நிறைய பழம் இருக்குது.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
இந்த
இது என்ன பச்சையாக இருக்குது?
உள்ற நல்லா தான் இருக்கும். நல்லா பழுத்துருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நல்லா சொடக்கு சொடக்கு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. நிறைய புல் இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அது மேலே தோல் அப்படி தான் இருக்கும்.
அப்புறம் வெள்ளை வெள்ளையா உள்ளன்னு நான் சொன்னேன்.
இங்கே பாருங்க, இங்கிட்டு ஓமவழி, துண்ணூத்தி பச்சை, செம்பருத்தி. இது சாண்டில் செம்பருத்தி, சாண்டிலா இல்லை பிங்க்கு பிங்க்கு பிங்க் செம்பருத்தி. இல்லை சாரி, இது சாண்டில், இது பிங்க்கு. சாண்டிலே என்ன கலரில் இருக்குது பாருங்களேன். இது துண்ணூத்தி பச்சை. நிறைய இருக்குது மருத்துவ செடிலாம். அப்புறம் இங்கே பொமக்ரானேட் இருக்குது.
நாங்கள் சளி பிடிச்சா எங்கேயுமே போகவே மாட்டோம். அம்மா இதே கஷாயம் வச்சு கொடுத்துருவாங்க.
கசாயம் முதல்லாம் கசாயம் வச்சு தருவாங்க. ஆனால் இப்போல்லாம் அம்மா கசாயம் வச்சு தரதில்ல. நாங்கள் ஸ்கூல் போகிறதுக்கு இங்கே வேனுக்கு வெயிட் பண்ணுறதுக்கு வந்தோன்னா நாங்கள் அந்த துண்ணூற்றி பச்சையெல்லாம் எடுத்து சாப்பிட்டு துண்ணூற்றி பச்சையெல்லாம் நல்லா கழுவிட்டு நம்ம பாட்டிலில் பிக்காமல் போட்டாலும் சரி, பிச்சு போட்டாலும் சரி, அதோட எசன்ஸ் இறங்கி சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து பொமக்ரானட்டு. பொமக்ரானட் சின்ன சின்னதாக இருக்குது. அங்கே பாருங்கள், நிறைய இருக்குது. இது கனகாமரம். இது அன்னைக்கு போட்ட தண்டிக்கீரை. ஆமாதானம்மா?
ஆமாம் சாமி.
இந்த தண்டிக்கீரை இப்படி சும்மா மண்ணில் போட்டோம்னாலே சூப்பராக வளர்ந்துடும். இது நல்லா வளர்ந்துருக்கு. நாங்கள் அங்கே க்ளீன் பண்ணப்போ ஒரு வீடியோ எடுத்தோம்ல, அந்த இது வந்து இன்னும் வளரவே இல்லை. அப்போ சம்மருங்கிறதுனால கொஞ்சம் வளரல. இது
இங்கே பாரு எவ்வளோ.
இங்கே பாருங்க எத்தனை இருக்குன்னு. இதில் காஞ்சு போனது தான் நல்லா பழுத்திருக்கும்.
இங்கே பாருங்க செடியிலையும் எப்படி இருக்குதுன்னு.
சூப்பராக இருக்குங்க பாருங்கள். இது க்ரீன் கலரில் இருக்குது, செம்மையாக இருக்குது பார்க்கவே. இப்போ வாங்க நம்ம அதை பிரித்து பார்க்கலாம்.
யாரு?
இங்கே பாருங்க, கசங்கிருச்சு உள்ள, ரொம்ப பழுத்திருக்க மாட்டேங்குது.
பார்த்தாங்க, அது வந்து
அம்மா இங்கே பாரு,
ம்.
இது கொஞ்சம் ரொம்ப இதாகிடுச்சு. சரி நம்ம இன்னொன்று எடுத்து பார்க்கலாம். எங்கே இருக்கு? செடியில் தொங்குது பாடுறா. இதாக இருக்கு. ஐயோ, இது வந்து பார்க்க மாப்பிள் சீட் மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்க, பார்க்க மாப்பிள் சீட் மாதிரியே இருக்கு. மாப்பிள் சீட்னா அந்த விங்ஸ் இருக்கும்ல, அந்த சீட் மாதிரி இருக்கு.
நொங்கு மரமா?
இப்போ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு.
நொங்கு மரமாமா?
அப்படியே நடுவில் இருக்கிறத எடுத்து சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும்.
இந்த இது கொத்துறத.
கொத்துறது கொத்தனாரே கொத்தனாரே.
ஏய், எல்லா செடியும்
அப்படியே எடுத்து வாங்க, வாயில போட்டாலாம்.
நம்ம பீஸ் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி சாப்பிட்டுருக்கான். எங்கள் அம்மா சாயங்காலம் பண்ணதுனால கொஞ்சம் இப்படி இருக்குது. நம்ம காலையில் பண்ணியிருந்தோன்னா இந்த இடத்த க்ளீன் பண்ணியிருக்கலாம். அவ்வளோதான் பண்ண முடியும். நம்ம அடுத்த சண்டே பார்க்கலாம் என்ன செடி நடுறாங்கன்னு கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். புல் ஆனால் நிறையவே வளர்ந்துருச்சு. ஆனால் நிறைய ரொம்ப புல்.
ஹாய், இங்கே பாருங்கள் எவ்வளோ புல். இந்த இவ்வளோ இடம் தான் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது க்ளீன் பண்ண இடத்துலலாம் நாளைக்கு கிழங்கு போடலான்னு இருக்கோம். மஞ்சள், துமித்தி வச்ச கருவேப்பிலை, கனகாமரம், சுண்டைக்காய் செடி இருக்குது. இன்றைக்கி எவ்வளோதான் க்ளீன் பண்ண முடியல என்னால், நாளைக்கு பண்ணிக்கலான்னு விட்டேன். க்ளீன் பண்ணுற அன்றைக்கி இன்னொரு நாளைக்கு போய் எடுத்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய். வீடியோ பிடிச்சிருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends. இங்கே பாருங்க, நான் வந்து அங்கே புல்லு பிடுங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நிக்கிதா என்ன பண்ணிகிட்டு இருந்ததுன்னு கேக் செஞ்சது.
கட் பண்ணு.
கட் பண்ணணுமா அந்த கேக்கை? நீயே கட் பண்ண.
இல்லை, நீ தான் கட் பண்ணும்.
இது என்னடா இது? கட் பண்ண முடியல.
கேக் கேக் இரு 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 இரு,
விடு விடு,
உள்ள இருக்கு கேக்கு.
உள்ள இருக்கிற
இப்ப கட் பண்ணு. இரு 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 இரு.
இரு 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 இரு, கட் பண்ணுறதுக்குள்ள பாருங்க.
ஓகே.
இந்த.
<laughs>